இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
இணைய பகடிவதை விவகாரத்தை கையாள சிறப்பு நடவடிக்கை குழுவை அமைக்க அரசாங்கம் ஒப்புதல், அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் அறிவிப்பு. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான இன்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் நாட்டில் இணைய பகடிவதை தொடர்பான பிரச்சினைகளை கையாள சிறப்பு நடவடிக்கை குழுவை அமைக்க அரசு ஒப்புக்கொண்டதாக தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் தெரிவித்தார். தகவல் தொடர்பு அமைச்சகம், உள்துறை அமைச்சகம், இலக்கவியல் அமைச்சகம் மற்றும் பிரதம துறையின் சட்ட மற்றும் கழக சீர்திருத்த அமைச்சு ஆகியவை இந்த சிறப்பு குழுவில் இடம்பெறுவார்கள். மலேசிய தகவல் தொடர்பு பல்லூடக ஆணையம், அரசு மலேசிய காவல் படை மற்றும் சட்டத்துறை ஆகிய மூன்றும் இந்த சிறப்பு குழுவிற்கு ஆதரவளிக்கும் என்பதை அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் உறுதிப்படுத்தினார். இணைய பகடிவதை பிரச்சினைகளில் சமூக ஊடக தளங்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அமைச்சரவை கருதுகிறது. சமூக ஊடக நிறுவனர்களும் இதில் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். இணைய பகடிவதை பிரச்சினையை கையாள சட்டங்களில் திருத்தங்கள் அவசியம் என்றும் அவர் தெரிவித்தார். அதே நேரத்தில் இணைய பகடிவதை பிரச்சினைகளை கூட்டாக கையாள்வதில் மற்ற அமைச்சகங்களின் ஒத்துழைப்பையும் ஈடுபாட்டையும் அவர் வெளிப்படையாகவும் வரவேற்பதாக சொன்னார். அமானா இக்தியார் வாயிலாக ஆயிரத்து இருநூற்று இருபத்தி ஒன்பது இந்திய மகளிர்களுக்கு எண்பத்தி எட்டு லட்சம் வெள்ளி கடன் நிதி வழங்கப்பட்டுள்ளது. அமானா இக்தியாரின் வழி பெண் திட்டத்தின் வழி இந்த ஆண்டு இதுவரை ஆயிரத்து இருநூற்று இருபத்தி ஒன்பது மகளிர்களுக்கு எட்டு புள்ளி எட்டு மில்லியன் கடன் நிதி வழங்கப்பட்டதாக தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் கூட்டுறவு துறை துணை அமைச்சர் டத்து ரமணன் தெரிவித்தார். பெண் திட்டத்தில் அதிகமான கடன் நிதி பெற்ற மாநிலமாக இந்தியர்கள் அதிக அளவில் வாழும் பேரா மாநிலம் திகழ்கிறது. பேரா மாநிலத்தில் மட்டும் மூன்று புள்ளி மூன்று மில்லியன் கடன் நிதி வழங்கப்பட்டதாக டத்து ரமணன் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து கோலாலம்பூர், சிலாங்கூர் மாநிலத்தில் ஒன்று புள்ளி எட்டு மில்லியனும், அதனைத் தொடர்ந்து நெகிரி செம்பிலான் மலாக்கா மாநிலத்தில் ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் கடன் நிதி வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இந்த கடன் உதவிகளின் வழி வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ள இந்திய பெண்கள் தங்களது வியாபாரத்தை மேம்படுத்த இது உதவியாக இருக்கும் என தாம் நம்புவதாக டத்து ரமணன் தெரிவித்தார். இந்திய சமுதாயத்தின் மத்தியில் இந்த பெண் திட்டத்திற்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கிடைத்துள்ளது என்றார் அவர். இன்று பெண் திட்டத்தின் கீழ் இருபது இந்திய தொழில் முனைவோருக்கு காசோலை வழங்கும் விழா சுங்கை புலோவில் விமரிசையாக நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்மள வந்து இங்க செய்யறோம்னா இந்த பேரெல்லாம் நம்ம பப்ளிஷ் பண்ணி அந்த காலத்துல இருந்து எனக்கு நிறைய தெரியும். ஏன்னா சில பேர் வந்து அவங்க வந்து ஏன் வந்து இந்த வயிற்று எரிச்சல் எனக்கு தெரியாது. ஆனா நம்மளோட சமுதாயம் வந்து எப்படி அவங்கள வந்து நிப்பாட்டிட்டு மேல வரக்கூடாது வந்து அதான் அவங்களோட எண்ணம். ஸோ எனக்கு தெரியும் ஏன் வந்து இந்த பொய் செய்தியெல்லாம் அவங்க வந்து பொய் சொல்லிட்டே இருக்காங்க. அவங்க என்னதான் வேணும் எனக்கு தெரியாது. நம்மளோட சமுதாயம் எங்க எடுத்துட்டு போக போறாங்க அதையும் எனக்கு தெரியாது. ஸோ அதனால வந்து நம்மளோட சமுதாயம் வந்து நம்மள வந்து நம்மளை தான் ப்ரொடெக்ட் பண்ணோம். அதனால வந்து நம்மள ரொம்ப கிளியரா கிளியரா வந்து மக்கள்கிட்ட நம்ம காமிக்க போறோம். எங்க வந்து காசு போகுது, யார் வந்து பெனிஃபிட் பண்றாங்க, எப்படி வந்து அவங்களோட பிசினஸ் வந்து இவ்வளவு சின்ன பிசினஸ் வந்து இவ்வளவு பெருசா வரப்போகுது.
Jalan Sentul Manis Devi Sri Karumariamman Ayyappan ஆலயத்தில் ஆகஸ்ட் எட்டாம் திகதி தீமிதி திருவிழா. ஜலன் செந்தூல் மணிஸ் தேவி ஸ்ரீ கருமாரியம்மன் ஐயப்பன் ஆலயத்தில் வரும் ஆகஸ்ட் எட்டாம் திகதி நாற்பதாம் ஆண்டு தீமிதி திருவிழா மிகவும் விமரிசையாக நடைபெற உள்ளது என்று ஆலய தலைவர் கணேசன் காளிமுத்து தெரிவித்தார். இதனை முன்னிட்டு இன்று ஜூலை பத்தொன்பதாம் திகதி முதல் ஆடிவெள்ளியில் கொடியேற்றம் விழா சிறப்பாக நடைபெற்றது. கடந்த காலங்களைப் போல் இவ்வாண்டும் சமய நெறியோடு நேர்த்தியான முறையில் தீமிதி திருவிழா சிறப்பாக நடத்தப்படும் என்று அவர் சொன்னார். ஆலய தலைமை குருக்கள் சிவஸ்ரீ ரா மலையாண்டி குருக்கள் தலைமையில் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு பூஜைகளும் தினசரி நடைபெறும். இறை தொண்டில் ஆலய நிர்வாகம் என்ற கருப்பொருளோடு ஆலய நிர்வாகம் சிறப்பான முறையில் செயல்பட்டு தீமிதி திருவிழாவை நடத்தி வருவதாக ஆலய செயலாளர் பிரேம்குமார் தெரிவித்தார். தீமிதி திருவிழாவுக்கு அனைத்து ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குறிப்பிட்ட அவர், இவ்வாண்டும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம் என்றார்.
ஓம் நமோ சர்வேभ्यो தேவேभ्यो ஸ்ரீ மகாவிஷ்ணு தேவதாभ्यो நமः. ஓம் வృషభः பர்யாமாத்ரோ நமாயுவः சுபதேன யஜாமஹே சுபதேன துமனாயுஷ்ணே தும்போ ததாதி வృషபதி தர்சயாமி.
மரண தண்டனை இருபது ஆண்டு சிறையாக மாற்றப்பட்டதால் தூக்கு கயிற்றில் இருந்து நான்கு இந்திய ஆடவர்களின் தலை தப்பியது. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் குற்றச்சாட்டு திருத்தப்பட்டதை தொடர்ந்து நான்கு இந்திய ஆடவர்கள் மரண தண்டனையில் இருந்து தப்பினர். மொத்தம் இரண்டாயிரத்து இருநூற்று அறுபத்தி நான்கு கிராம் மெத்தபெட்டமின் போதைப்பொருளை கடத்தியதாக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு போதைப்பொருளை வைத்திருந்ததாக மாற்றப்பட்டதை தொடர்ந்து பி சண்முகசுந்தரம் வயது முப்பத்தி ஒன்பது, எஸ் விக்னேஸ்வரன் வயது நாற்பத்தி ஒன்று, எஸ் சுதன் வயது நாற்பது மற்றும் கே விக்னேஸ்வரன் வயது முப்பத்து ஐந்து ஆகியோருக்கு விதிக்கப்பட்டிருந்த மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டு இருபது ஆண்டு சிறை தண்டனையாக மாற்றப்பட்டது. அவர்கள் கைது செய்யப்பட்ட தினமான ஈராயிரத்து பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி ஒன்றாம் திகதி தொடங்கி இந்த சிறை தண்டனை அமலுக்கு வரும் வேளையில் அவர்கள் அனைவருக்கும் தலா பத்து பிரம்படிகளும் விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஈராயிரத்து பதினாறாம் ஆண்டு மாலை நான்கு மணி அளவில் Gombak Jalan S M two Sunway Batu Caves என்னும் இடத்தில் போதைப் பொருளை கடத்தியதாக அந்நால்வருக்கும் எதிராக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இக்குற்றத்திற்காக உயர்நீதிமன்றம் அவர்கள் அனைவருக்கும் கடந்த ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மரண தண்டனை விதித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. மெர்டேகா மாத தொடக்க விழாவில் ஐம்பது சதவீதம் வரை அபராத கட்டண குறைப்பு. வரும் ஞாயிறன்று சைபர் நிகழ்வு அரங்கில் நடைபெறும் தேசிய மாதம் மற்றும் கிபார் ஜலுர் குமிலாங் ஈராயிரத்து இருபத்தி நான்கு தொடக்க நிகழ்வில் ராயல் மலேசியன் காவல்துறையின் ஐம்பது சதவீதம் வரை அபராத கட்டண குறைப்பு சலுகையை பொதுமக்கள் பெற வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு நிகழ்ச்சி தளத்தில் காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை மட்டுமே பணம் செலுத்த முடியும் என்று முகநூல் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்நிகழ்வில் ஃபாமா மூலம் அக்ரோ மற்றும் ஏசான் ரஹ்மா மடானி விற்பனைகளும் நடைபெறும். இதில் கோழி, மீன், இறைச்சி, முட்டை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை குறைந்த விலையில் வாங்க இயலும். ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தேசிய மாதம் மற்றும் கிபார் ஜலுர் கெமிலாங் தொடக்க விழா மக்கள் திருவிழா என்ற கருத்தை மையமாக கொண்டுள்ளது. இந்நிகழ்வு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்களால் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைக்கப்படும். மேலும் இது தேசிய மற்றும் தேசபக்தியின் உணர்வை தொடர்ந்து வளர்ப்பதற்கான ஒரு தளமாக விளங்குகிறது. சித்திரவதைக்கு ஆளாகி வந்த பதிமூன்று வயது சிறுமி பத்திரமாக மீட்கப்பட்டார்.
சொந்த உறவினர்களால் துன்புறுத்தலுக்கு ஆளான சிறுமியை உரிமை அமைப்பு மற்றும் மலேசிய தமிழர் குரல் பத்திரமாக காப்பாற்றியுள்ளது. நெகிரி செம்பிலான் ரூமா பங்சா செம்பாக்கா சிரம்பான் இரண்டில் பதிமூன்று வயது சிறுமி தமது உறவினர்களால் துன்புறுத்தப்படுவதாக ஒரு பெண் தகவல் கொடுத்ததாக சரவணன் நாகையா கூறினார். இந்த விவகாரம் தொடர்பில் உடனடியாக சிரம்பான் இரண்டு காவல் நிலையத்தில் புகார் மேற்கொண்ட பிறகு அந்த சிறுமியை காப்பாற்ற முடிந்தது. அங்கு சென்று பார்த்தபோது சம்பந்தப்பட்ட சிறுமியின் இடது புருவத்தில் காயம் இருந்தது. இது தொடர்பில் போலீஸ் புகார் செய்யப்பட்டுள்ள வேளையில் பாதிக்கப்பட்ட பெண் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இந்த சிறுமியை சித்திரவதை செய்த உறவினர்கள் மீது போலீசார் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். கொலை செய்யப்பட்ட நூர்பாரா கார்த்தினி வழக்கில் தடயவியல் புலனாய்வுத்துறை தீவிர விசாரணையை மேற்கொண்டது. நூர்ஃபாரா கார்த்தினி அப்துல்லா கொலை வழக்கில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் காவல்துறை அதிகாரியின் தடுப்பு காவலை நீட்டிக்க போலீஸ் துறை விண்ணப்பிக்கும். அந்நபரின் தடுப்பு காவல் எதிர்வரும் திங்கட்கிழமை முடிவடைகிறது. இவ்வழக்கு விசாரணை இன்னும் ஆரம்ப கட்டத்தில் இருப்பதாகவும் தீர்க்கப்படாத பல விஷயங்கள் உள்ளன என்றும் சிலாங்கூர் காவல்துறை தலைவர் டத்தோ ஹுசைன் ஓமார் கான் கூறினார். நேற்று அக்கொலை வழக்கின் விசாரணைக்கு உதவுவதற்காக இருபத்தி ஆறு சாட்சிகளிடம் இருந்து வாக்குமூலம் பெறப்பட்டதாக கூறப்படுகிறது. ஜூலை பத்தாம் திகதி அன்று நூர்ஃபாரா கார்த்தினி காணாமல் போனதாக கூறப்படுகிறது. மேலும் அவரது உடல் திங்கட்கிழமை மாலை ஆறு மணி அளவில் கொலக்குபுபாரு கம்போங்லேடாங்கில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து குற்றவியல் சட்டப்பிரிவு முன்னூற்று இரண்டின் கீழ் வழக்கு தொடர்பான விசாரணையில் உதவுவதற்காக பேராக்கில் பணிபுரியும் காவல்துறை அதிகாரியான இருபத்தி ஆறு வயது நபர் கைது செய்தனர். இதனிடையே போலீஸ் துறையின் தடயவியல் புலனாய்வு அதிகாரிகள் நேற்று பேரா சுங்காய் த்ரோலோக் ஆற்றில் சோதனை நடவடிக்கையில் இறங்கினர். அங்கு கொலை செய்யப்பட்டவரின் கைப்பை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.